வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். மணமகள் விவரம். பெயர் ரித்யா. இவங்களுக்கு முதல் மணம். வயது 25. படிப்பு பிஎஸ்சி. சமுதாயம் தேவர். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான படித்த மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் வெண்ணிலா. இவங்களுக்கு முதல் மணம். வயது 24. படிப்பு பிஎஸ்சி. சமுதாயம் தேவர். அப்பா அம்மா உள்ளார்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள படித்த மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. WhatsApp number 9488450460.